சௌமியா, இட்லி ஊற்றி வச்சிருக்கேம்மா, எடுத்து சாப்பிட்டுக்க.
சரிங்க அத்தை.
சௌமியா, சுடு தண்ணி தான் வச்சிருக்கேன், சுடு தண்ணி தான் குடிக்கணும், பச்சை தண்ணிலாம் குடிச்சிடாதம்மா.
சரி அத்தை, நான் குடிச்சுக்கிறேன் அத்தை.
சௌமியா, மாத்திரை மறந்துடாம போட்டுக்கடா.
நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க போயிட்டு வாங்க. ஆண்டி, கல்யாணத்துக்கு கிளம்பி நிக்க சொல்லிட்டு இத்தனை டைம் சௌமியா சௌமியான்னுக்கிட்டே இருக்கீங்க.
என்னம்மா உனக்கே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? நேற்று இருந்து சௌமியாவுக்கு எப்படி காய்ச்சல் அடிச்சிச்சுன்னு தெரியும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தாங்க. நம்ம சொந்தக்காரவங்க கல்யாணம், நம்ம போயே ஆகணும். இருந்தாலும் அவளுக்கு செய்யறதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சொல்றதா சொல்லிட்டு தானே வரணும். நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
உங்க என்ன குழந்தையா? குழந்தைய ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க போலாம்.
ஆமாடி, எனக்கு சௌமியா குழந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் எப்படி என்னை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறான்னு தெரியும்ல. உன்னை ஒரே ஒரு நாள் கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு குடுமான்னு கேட்டேன். அதுக்கு எனக்கு ஆஃபீஸ் போகணும் நேராச்சுன்ட்டு போயிட்டேன். ஆனால் இன்னைக்கு சௌமியாவை இப்படி பார்க்குறேன்னு நினைக்காத. நாளைக்கு உனக்கு இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் இப்படித்தான் பார்ப்பேன். அதுதான் என்னோட கடமை.
சாரி ஆண்டி, இனிமேல் வீட்டில் யாருக்கு உடம்பு சரியில்லாட்டினாலும் நானும் சேர்ந்து பாத்துக்கிறேன் ஆண்டி.
இப்படிதாம்மா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா. அப்பதான் நம்மளுக்கு நல்லது.